ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் மனதிலுள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் உன் சாய்தேவா அறியாமல் இருப்பேனா என்ன? என் குழந்தையே, உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க வலு இல்லாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை உன் சாய்தேவா கைவிட்டு விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ என்னிடம் எல்லாம் சுகமாகிவிடும் என்று அடிக்கடி சொல்கிறீர்கள். ஆனால் என் வலிகள் அப்படியே இருப்பது போன்று நான் உணர்கிறேன் என்கிறாயா? என் பிள்ளையே, எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்களும் சூழலும் நிச்சயமாக உண்டு. நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதில் உனக்கு கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில்தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் மனதில் சிம்மாசனம் போட்டு நான் உன் சாய்தேவா அமர்ந்திருக்கிறேன். இருந்தும் உன்னை விடுவிக்க நான் அதனோடு போடும் வாக்குவாதம். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க காப்பாற்ற அத்தனை ரூபங்கள் எடுப்பேன். உனக்குள் முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலிருந்தும் நீ விடுதலை பெறுவாய். இது என் இந்த சத்திய தேவனின் சத்திய வாக்காகும். உன் மனதிற்குள் உன்னை காயப்படுத்தியதற்கே இந்த நிலைமை என்றால் உன்னை வெளியில் காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா என்ன? அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, ஒருவர் உன்னை பழி வாங்கினால் நீ பதிலுக்கு அதையே செய்யாதே. இது சிறிய பெரிய விஷயங்கள் என அனைத்திற்கும் கூறுகிறேன். அவர்கள் போல் நடந்தால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வேறுபாடு? ஒன்றை புரிந்து கொள். பழி வாங்குதலால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வதில்லை. அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான். ஆனால் நீயோ அப்படி இல்லை. உன் பண்புகள் வேறு. நீயும் பழிவாங்க நினைத்தால் நீ அவர்களின் வடிவங்களில் ஒன்றாய் மாறுவாய். அப்படி நீ மாறினாய் என்றால் நீயும் வீழ்வது உன்னிடம் உன்னிடத்திலே உண்டு. உன் நற்பண்புகள் முன் பழிக்கு பழி என்பது நிம்மதியின் மூடும் கதவு. நீ அந்த கதவில் சிக்கிக்கொள்ளாதே. என் பிள்ளையே, என் பிள்ளையான நீ அதில் சிக்கிக்கொள்ள மாட்டாய். உன் சாயப்பா உன்னை நன்கு அறிவேன். இந்த அறிவுரை உன் ஆன்மாக்கு அன்று, உன் மாயை நிறைந்த உன் மனதிற்கு. அதனால் உனக்கு அரணாய் எந்த எதிர்மறை ஈர்ப்புகள் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன். நீ மனமுருகி வணங்கி என்னை அழைத்தால் நான் உனக்காக நொடிப்பொழுதில் ஆறுதல் அளிப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கான என் வார்த்தைகள் நிச்சயமாக உன்னை வந்தடையும்.